எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்ச யார் வேலை நாச்சார் ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராடல அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கனு கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கில்ல அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போகாத பென்சிங் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவரிச்சி மச்சவரிச்சி மூடலாம் போது

முதல் முதல் காட்சி கத்துவாங்கள அதேதான் தான் அப்புறம் ஏனை எதிர்க்கிறீங்கன்னா உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்ல குறுக்க வரும்போது என்னடா இவன் வேற ஒரு இதுன்னா வருது எதிர்க்க வேண்டிய தேவையான எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல சொல்லுப்பா கொள்கை சொல்லு அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுக அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதான் அது பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதிலேயாவது கட தம்பி எல்லாம் சேம் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது சேஞ்ச் சேஞ்ச் நோ குழப்பிக்காத ரெண்டா இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனை தந்தவங்க ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் அவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம்கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் கொள்கையா இருக்க முடியுமாடா ஒளிச்சிட்டு நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே நன்மையை வைத்து திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து எப்படி அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவை ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் இல்லை அங்கே உண்மையும் நேர்மையும் தான் இருக்க முடியும் அதை தான் நாம சொல்லணும் நீ அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காருன்னு இப்பதுக்கு வர அப்புறமா வா நான் இவங்களை முடிச்சுக்கிறேன் இப்ப எதுக்கு வரணும் தம்பி முதலமைச்சர் அல்ல லட்சியம் முதலமைச்சராயி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் சொல்றேன்ல எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம் முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது மூணாவது கா சிங்கப்பூர் நாலாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சார்ந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் என் உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பிணறு மாச்சுவரி கூட மாதிரி இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மருத்துவமனை இருக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் என்ற நிலையை என் தாய்நாட்டில் உருவாக்குவா இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல அத பல நூறு ஆண்டுகளாக என் முன்னோர்கள் தூக்கிச் சம்பந்த கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு என் உயிர் தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்களின் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது எல்வது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநல காடும் உடையதாக அரண் குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிரிகளுக்கு வைக்கிற கோட்டைக்கு ரூட்டா நான் சாப்பிட்டேன் வரட்டா இவ்வளவு கேள்வி இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை

ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்கே இன்னொன்னு ஒன்னு டிஎமிக்கன்னு ரெண்டு பேர் ஒரு பம்பல டிஎமிக்கல திருடி இருக்கா இன்னொரு பம்பல டிவிக்கு என்ன திருக்கிறேன் இங்கே ஒரு டீம் மாஸ்டர் என்னது அண்ணனே அமைதியாக போகும்போது விட்டுடணும் நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய் வாய் தோண்டும் போது பிரபல்கொண்டி தானே பெரியார் கொள்கை வழிகாட்டினல எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாய்ன்னு கேட்டு அது சொல்லு நல்லா இருக்கே இதை நானும் பின்பற்றிக்கிறேன் என்ன வேணும்னாப்பா செய்யறேன் வேணும்னா செய்யறேன் டேய் வேற ஆளாக இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்துருப்பான் இல்லைன்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான் பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்குள்ள இருக்கிற ஊர்தியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவேன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்களாம் நீ வந்து போயிட்டு என்னென்ன இது இதை தாண்டி ஒரு அரசியல் எடுத்து வை நல்லா பேசுறாப்படியா தம்பி உம் நம்மளே ஆதரிக்கலாம் முகத்தை பார்த்து என் முகம்தான் போடுங்க ஓட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாயி போகும் என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன்வைக்கிற கருத்தை பாருங்கள் அத என் மதத்தை பார்க்காதீர்கள் அதைக் கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படிதானே பார்க்கணும் அதை பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி போய் அப்படிதானே வைக்கணும் நோ நோம்பு கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்னை தெரியுமா எங்க மச்சன்னு என் தம்பி எல்லாம் மச்சான் வாமச்சா அப்டி தான் இருக்குன்னு யாருமே வரலைன்னு நான் வரேன் எல்லாரும் வந்து குடிக்கிறான் ஒரு எங்க அண்ணன் இறந்து போய்ட்டா அப்படி நம்ம அண்ணன் ஒரு நாள் முஸ்லீம் கிடைக்காம சும்மா ஒரு நாள் முஸ்லிம் அதுதான் தவறு நான் என் தம்பி எல்லாம் நான் இப்போவும் சொல்றேன் என் மக்களின் உணவுக்கானவன் இல்ல அவர்கள் உணர்வுக்கானவன் உரிமைக்கானவன் அவர்களுக்கு உயிரானவன் அதனால நான் போய் இந்த ஒரு நாள் இப்தார் விருந்தில் போய் சார் பங்கேற்று சார் சாப்பிட்றதுக்கான ஆள் இல்லை நான்